ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம். ஓம் ஸ்ரீ சத்குருவே சரணம்.
பாராள வந்த சாமி எங்க சாமிங்க, பூலோக சொர்க்கமுங்க கணக்கம்பட்டிங்க.
பாராள வந்த சாமி எங்க சாமிங்க, பூலோக சொர்க்கமுங்க கணக்கம்பட்டிங்க.
எல்லாமே தீர்ந்திடுமே மனிதா நீ வருவாய்,
உன் வாழ்க்கை தினம் மாறிடுமே அதை நீயும் உணர்வாய்.
மைனா போல் வருவாரே படத்தும்பி போல வண்ண பூச்சியில். பாராள வந்த சாமி எங்க சாமிங்க,
பூலோக சொர்க்கமுங்க கணக்கம்பட்டிங்க.
மனமெல்லாம் மகிழ முகமெல்லாம் ஒளிர கவலையை மறக்க உனக்கொரு இடமே.
தடைகளை உடைத்து வரங்களை பெறவே நினைத்தது கிடைக்கும் ஒரு வினை மாறவே.
ஊனும் உயிரும் நீயே, உலகம் போற்றும் குருவே, காக்கும் தெய்வம் நீயே, கருணை செய்வாயே.
அம்மை அப்பனும் நீயே, இரவும் பகலும் நீயே, அண்டம் ஆளும் குருவே அன்பை தருவாயே.
வினையின் பயனே நீ செய்யும் செயலே அதுவாய் மாறும் நீ வந்தால் போதும்.
கரிசல் காட்டில் உன் வேர்வை பட்டால் கர்மம் தீரும் வருவாய் மனிதா.
பாதம் பட்டால் விடியல் தானே குருவே சரணம்.
ஓம் ஸ்ரீ ஞானவள்ளல் மலை சரணம் சரணம்.
பாராள வந்த சாமி எங்க சாமிங்க.
தீர்த்த காவடி எடுக்கிறவங்க ஏற்பாடையில் 2 தொலைபேசி இருக்கு, அதில் தொடர்பு கொண்டு தீர்த்த காவடி எடுக்கிறவங்க தகவல் கொடுத்துருங்க. அப்புறம் மாலை போட்டவங்க தீர்த்த காவடி எடுக்க போகிற அன்னைக்கு, அதாவது வந்து மாசி மாதம் 15ஆம் தேதி 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 9 மணிக்கு இங்கிருந்து தீர்த்த காவடி எடுக்கிறவங்கெல்லாம் இங்கிருந்து செக்கம்மா கோயில் புறப்படுவோம். மாலை போட்டவங்களும் கூட போய் அன்னைக்கு சாயங்காலம் தீர்த்த காவடி வரும், பகவான் தேருக்கு முன்னாடி வரும், எல்லாருமே கலந்துக்கணும். மேலும் உங்களுக்கு தகவல் ஏதாவது வேணும்னா பெயர் பலகையில் 2 தொலைபேசிகள் கொடுத்துருக்காங்க. தீர்த்த காவடி எடுக்கும் பக்தர்கள் விரத மாலை அணியும் விவரம் சொல்லி அந்த பெயர் பலகையில் 2 தொலைபேசிகள் கொடுத்துருக்காங்க. அதில் தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் மாலை போட்டவங்க எல்லாருமே அதில் முன்னாடி ஒரு நம்பர் இருக்கும், அதில் தகவல் தெரிவிச்சிருங்க. இந்த மாதிரி மாலை போட்டிருக்கேன், பேரும் உங்களுடைய விலாசம் சொல்லியிருக்காங்க. சரிங்க சாமி.
காண்போம் உந்தன் முகமே, கருணை பொழிவாயே.
கலையின் உருவாய் உனை நான் கண்டேன், கண்ணின் ஒளியே நீதான் குகனே.
காணும் இடமாய் நீயே வந்தாய், கனவே நிஜமாய்.